Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அடுத்தது ரஜினி சார் வச்சு ஒரு படம் இயக்க போறாரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த படத்தோட ஒர்க்ஸ்க்காக தான் வந்து சோஷியல் மீடியாலேருந்தே விலகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த இந்த பணிகளை அவர் ஆரம்பிச்சிருக்காரு. லியோ படத்துல ஒரு பெரிய விமர்சனம் எழுந்திருந்தது. அதையும் அவர் வந்து ஓப்பனாகவே சொல்லியிருந்தார் ஒரு இன்டர்வியூல. நான் அது எல்லாத்துக்குமே வந்து தலை வணங்கி அதை நான் ஏற்றுக்கிறேன். ஸோ அதில் வரக்கூடிய அந்த குறைகள் எல்லாத்தையுமே அடுத்த படத்துல வந்து சரி பண்றதுக்கு நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதை வந்து ஒரு மேலோட்டமாக அவர் சொன்னாலுமே கூட கண்டிப்பா மனதளவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அவர் காயப்பட்டிருக்காராம். அடுத்து தலைவர் வச்சு பண்ணக்கூடிய படம் வந்து இந்தியாவே மிரண்டு போகணும், அந்த மாதிரி ஒரு தாறுமாறான ஒரு படம் நான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி முனைப்பு காட்டி தான் இப்போ இறங்கியிருக்காரு. ஸோ இப்போ லேட்டஸ்டான அப்டேட் என்னன்னாக்கா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்தது. இந்த படத்தோடைய கேமராமேன் யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு பேட்டி தரும்போது இந்த படத்தை நாங்கள் ஐமேக்ஸ்ல ஷூட் பண்றதுக்கு நாங்கள் வந்து ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்கோம். ஏன்னா ஒரு பார்ட் ஆஃப் அந்த செக்மெண்ட் இந்த படத்துல வரக்கூடிய காட்சிகள் எல்லாமே அந்த டெக்னாலஜி வந்து தேவைப்படுது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படத்தை வந்து அவங்க எப்படி எடுக்க போறாங்க அப்படின்றது ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு தான் எல்லாருக்குமே இருந்துன்னு இருக்கு அப்படின்னு சொல்லணும். அதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்படி போயின்னு இருக்கும்போது தான் இந்த படத்தோடைய அந்த கேமராமேன் மனோஜ பரமஹம்சா அவர் சொல்லிருப்பாரு, நாங்கள் அப்ராட்ல போய் இந்த படத்தை எடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரஜினி சாரோட படம் எப்போதுமே அப்ராடுக்கு பெருசாக போக மாட்டாங்க. இந்த படத்துக்கு நாங்கள் போக போறோம். அதுலயும் ஒரு சில பர்டிகுலர் காட்சிகளுக்காக வந்து நாங்கள் ஐமேக்ஸ் கேமரா யூஸ் பண்ண போறோம். அந்த செட்டப் வந்து நாங்கள் இந்த படத்துக்காக பண்ண போறோம் அப்படின்ட்டு சொல்லிருப்பாரு. ஏன் வந்து அவங்க வெளிநாடு போறாங்கனாக்கா, சமீபத்தில் விஜய் சாரோடைய படம் அந்த கோட், அந்த படத்துக்காக அவர் வெளிநாடு போயிருப்பாரு. அந்த படத்துல வந்து ஒரு முக்கியமான டெக்னாலஜி வந்து ஒன்று யூஸ் பண்ணியிருப்பாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க, டிஏஜிங் டெக்னாலஜி. அதாவது வயசு வந்து கம்மி பண்ணி காட்டுற மாதிரி ஒரு டெக்னாலஜி அது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா விடுதலை படத்துல சிவ விஜய் சேதுபதிக்கு அதை யூஸ் பண்ணிருப்பாங்க. இந்தியன் செகண்ட் பார்ட்ல கமலஹாசனுக்கு அதை யூஸ் பண்ணிருக்காங்க. இப்போ கோட் படத்துல விஜய் சாருக்கு அதை யூஸ் பண்ணிருக்காங்க. இன்னும் ஒரு சில படங்களுக்கு அதை யூஸ் பண்ணிருக்காங்க. அந்த டெக்னாலஜியை இப்ப தலைவர் நூத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு ரஜினி சாருக்கு யூஸ் பண்ண போறதாக ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த படத்தை ஐமேக்ஸ்ல எடுக்க போறாங்க, வெளிநாட்டுல எடுக்க போறாங்க. இப்ப இன்னொன்னு கூடுதலான அப்டேட்டும் நான் தரேன். இந்த படத்தை ஐமேக்ஸ்ல எடுக்கிறத தாண்டி இந்த படம் த்ரீ டில ரிலீஸ் பண்ணலாமா, அப்படி பண்ணா ஒரு பெரிய லெவல்ல ஒரு தாக்கம் இருக்குமா அப்படின்ற அந்த முனைப்பும் பார்த்தீங்கன்னா sun pictures இப்ப வந்து ஈடுபட்டிருக்காங்க. இது சம்பந்தமாக லோகேஷ் கனகராஜ் அவர்களும் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு அந்த டெக்னாலஜி, அந்த ஐமேக்ஸ் டெக்னாலஜி நம்ம கொண்டு போகணும் நம்ம தமிழ் சினிமால, அதை ரஜினி சார் வச்சு பண்ணும்போது நம்ம இன்னும் தைரியமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ டில இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கான சாத்தியக்கூறுகள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது. ஏன்னா ஐமேக்ஸ் கேமரா வச்சு நீங்க எடுக்கும்போது அதெல்லாம் நிறைய வேலைகள் இருக்கு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் நிறைய இழுக்கும். ஸோ அதெல்லாம் சாத்தியமா அப்படின்றதுக்காக இப்ப அந்த வேலைகள் இறங்கியிருக்காராம். ஸோ இந்த படத்துல பார்த்தீங்கன்னாக்கா டிஏஜிங் டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க, ஐமேக்ஸ் கேமரா யூஸ் பண்றாங்க, பத்தாவது படம் த்ரீ டில வேற வரப்போகுதுன்ற மாதிரி பேசினிருக்காங்க. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க இந்த படத்தை அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.